T N P S C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஃபர்ஸ்ட் இந்த பொருந்தாத சொல்லை கண்டறிகனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது பொருந்தாத சொல் என்பது கொடுக்கப்பட்டுள்ள அந்த நான்கு சொற்கள்ல ஏதேனும் ஒன்று மட்டும் என்ன பண்ணும், டிஃப்ரெண்டா இருக்கும். மற்ற மூணு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டடா இருக்கும். ஸோ அந்த அந்த டிஃப்ரெண்டா இருக்கிற ஒண்ணுதான் நமக்கு என்னது ஆன்சரா இருக்கும். இந்த பகுதி வந்து ரொம்ப ஈஸியான ஒரு நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய பகுதி தான். ஸோ இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இலக்கண குறிப்பு, திணை வகைகள், நூல் தொகுப்பு, அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த மூவேந்தர் யாராரு, ஐவகை நிலங்கள் என்னென்ன, ஸோ இந்த மாதிரி வந்து மொத்தமா நமக்கு ஒரு கோர்வையா ஒரு நாலைந்து வகைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய அதுல இருந்து தான் வந்து நமக்கு இதை வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். மாணிக்கம், முத்து, பவளம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் அது நவ ரத்தினங்கள்ல வரக்கூடியது இல்லையா? இந்த நவரத்தினத்துல இல்லாத ஒண்ணு என்னது, கிளிஞ்சல் அப்படிங்கிறது. சோ அதுதான் வந்து இது என்னது டிஃப்ரெண்டா இருக்கிற ஒண்ணு. சோ அதை நம்ம டிக் பண்ணிட்டோம்னா நமக்கு மார்க். சோ ரொம்ப ஈஸியான டாபிக் தான். சில முக்கியமானதெல்லாம் வந்து எதுல இருந்து வந்து நம்ம கேள்வி கேட்பாங்களோ அதெல்லாம் வந்து நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். சோ அதையும் வந்து பாத்திரலாம். ஆஹ் முதல் நிலை தொழில் பெயர் அல்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரு, நடு, சுடு. இதுல வந்து வீடு அப்படிங்கிறது தான் என்னது முதல் நிலை தொழில் பெயர் அல்லாதது. அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப நமக்கு தமிழ் எழுத்துக்களுக்கு வந்து எண் வடிவம் வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ அந்த எண் வடிவத்தை வச்சு கூட கேட்டிருக்காங்க பாருங்க. கா அப்படிங்கிறது ஒண்ணு, அது ரைட்டு. ரெண்டுக்கு வந்து ஊ ரைட்டு, மூணுக்கு வந்து ஞா ரைட்டு, நாலுக்கு வந்து என்னது சா வரும். ஆனா இங்க வந்து என்ன கொடுத்திருக்காங்க, ஏ கொடுத்திருக்காங்க. அப்ப இதுதான் ஒண்ணு என்னது தவறான இணை. ஓகேவா? அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மடலி அப்படிங்கிறது இளம் பயிர் வகையில மடலி அல்லது வடலி அப்படிங்கிறது என்னதுன்னா பனை இலையோட அந்த இளநிலையை வந்து குறிப்பாங்க. பைங்கூலும் வந்து என்னது அது ஒரு இளம் நிலை தான். குருத்துங்கிறதும் இளநிலை தான். மட்டைங்கிறது வந்து இளநிலை கிடையாது, அது முளைச்சு அதுக்கப்புறம் வரக்கூடியதுதான் என்னது மட்டை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சோ இதுல வந்து பொருந்தாத ஒண்ணு என்னது மட்டை அப்படிங்கிறது. சோ இப்படி நமக்கு ஆஹ் மேக்சிமம் எதுல இருந்துலாம் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் தமிழ் மாதங்கள் தமிழ் மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பனிரெண்டு மாதங்கள். சீராபுராணத்துல மூணு காண்டங்கள் வந்து இருக்கு. இந்த மூணு காண்டங்களையும் அடிக்கடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய காண்டத்தை கொண்டு இதுல போடுவாங்க. சோ இப்படி வந்து நம்மள என்ன பண்ணுவாங்கன்னா குழப்பி விடுவாங்க. கம்பராமாயணம், ராவண காவியம்லாம் இருக்கு இல்லையா? சோ இந்த காண்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், நல்லா படிச்சும் வச்சுக்கணும். சோ இந்த நூலுக்கு இந்த காண்டகம் தான் வரும் அப்படிங்கறது தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து இதை வந்து நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். சீராபுராணத்துல இருக்கக்கூடிய மூணு காண்டங்கள் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹஜ்ரத்து காண்டம். அடுத்தது பகுபத உறுப்புகள் என்னது ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். ஆசிரியப்பாவுடைய வகைகள் வந்து நேரிசை ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா.
அடுத்தது நால்வகை கவிகள். இது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லயே வந்து இதை பத்தி கேட்டிருக்காங்க. ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி, இவங்கெல்லாம் நால்வகை கவிகள். இதை வந்து விகட கவின்னு சொல்லி கொடுத்து திடீர்னு புதுசா ஏதாவது அவங்களே வந்து கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் நமக்கு என்னது டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒண்ணு. அடுத்தது பைந்தமிழ் இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. மூவகை மொழிகள் தனிமொழி, பொதுமொழி, தொடர்மொழி. கடையெழு வள்ளல்கள் வந்து பாரி, வல்வில் ஓரி, திருமுடிக்காரி, அதியமான் நெடுமான் அஞ்சி, பேகன், ஆய், நல்லி. மூவண்ணம் காவி, வெண்மை, பச்சை. மூவேந்தர்கள் சேரன், சோழன், பாண்டியன். முக்கனி மா, பலா, வாழை. முத்தமிழ் இயல், இசை, நாடகம். முப்பால் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஏதாவது கொண்டு வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணிட்டு நமக்கு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். முக்காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். முன்னீர் ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். அடுத்தது மூன்று முரசு, கொடை முரசு, படைமுரசு, மங்கள முரசு. அடுத்தது முச்சங்கம், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். மூவிடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. நாற்றிசை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. நாற்பால் அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன். நால்வகை உணவு உண்ணல், தின்னல், பருகல், நக்கல். நால்வகை சொல் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படி அப்படியே வந்து என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான்மறை ரிக், யசூர், சாம, அதர்வனம். நான்கு குணம் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. நாற்படை தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. நால்வகை பாவகை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பாவின் இனங்கள் துறை, விருத்தம், தாழிசை. ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறும் காப்பியங்கள் சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம். ஐந்து இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐந்தொகை முதல், மரபு, செலவு, இருப்பு, ஆதாயம். ஐம்பால் ஆண்பா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐம்பெரும் பொருள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஐம்பொறி மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்புலன் ஊறு, சுவை, ஒளி, நாற்றம், ஓசை. ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐம்பெருங்குழு சாரணர், சேனாதியார், தூதர், புரோகிதர், அமைச்சர். அறுசுவை இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. பெரும்பொழுது கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். சிறுபொழுது காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. ஏழிசை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விளரி, தாரம். பெண்களுடைய ஏழு பருவங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை வந்து நிறைய வந்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்றதுக்காக கொடுப்பாங்க.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். எட்டு பருவ ஆண்கள் பாலன், மிளி, மறவோன், திறவோன், காளை, விடலை, முதுமகன், கிழவன். என் சுவை நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. எட்டு தொகை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. பொருளணி வகைகள் உவமையும் உருவகமும். இசை ஏழு குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். நவரத்தினங்கள் மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம். ஆலய விமானம் எப்படி வந்து அமைப்பாங்க அப்படின்னா நாகரம், திராவிடம், வேசரம் அப்படிங்கிற அந்த மூணு வகையில தான் வந்து அமைப்பாங்க. ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய் அப்படிங்கிறது திருச்செந்தூர், திரு ஆவினன்குடிங்கிறது பழனி, திருவேரகம் அப்படிங்கிறது சுவாமிமலை, திருத்தணிகை பழமுதிர்ச்சோலை. அஷ்டமா சித்திகள் அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். அந்தணர்க்குரிய அறத்தொழில் ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். அரசர்க்குரிய ஆறு உறுப்புகள் படை, குடை, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். நவதானியங்கள் நெல், துவரை, பச்சை பயிறு, உளுந்து, எள், அவரை, கடலை, கொள்ளு, கோதுமை. எட்டு வகை வனப்பு, அதாவது இலக்கியத்துல எட்டு வகை இருக்கு. அதுல வந்து அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பத்து பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பால் பிள்ளை தமிழுக்கு காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, அம்மானை, கழங்கு, ஊசல். இந்த கடைசி மூணு மட்டும் மாறும். அடுத்தது பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, திருக்குறள், முதுமொழி காஞ்சி, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, கைநிலை. ஆடல் வந்து பதினோரு வகை ஆடல்கள் இருக்கு. கொடுகொட்டி, அல்லியம், பாண்டரங்கம், மல் ஆடல், துடி, குடை, குடம், பேடியாடல், மரக்கால், பாவை, கடையம். புறத்திணை வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஸோ இந்த மாதிரி வேற எதெல்லாம் வந்து நமக்கு அந்த வகைகள்ல வருதோ அது எல்லாமே வந்து கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு முக்கியமானது எல்லாமே உங்களுக்கு வந்து இதுல நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVIPETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.